எஸ்ராவின் உலக சினிமா குறித்த கட்டுரை தொகுப்பான குற்றத்தின் கண்கள் நூல் குறித்து உரையாற்றுவதற்காக நியூஸ் 7 தொலைக்காட்சியின் தலைமை தயாரிப்பாளர் திரு சண்முகம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். மனுஷ்யபுத்திரன் அவர்கள் 4 புத்தகங்களை மட்டுமே வெளியிட்டதாக நினைக்க வேண்டாம். தமிழிலே ஒரு சிறப்பு உண்டு. எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஒருத்தர் வர்றாரு, எல்லாவற்றையும் ஒருவர் படித்திருக்கிறார் அப்படின்னா 4 இடத்துக்கு போயிட்டு வந்தவர், 4 எழுத்து படித்தவர் என்று சொல்வார்கள். 4 என்பது எல்லாம் என்பதன் ஒரு குறியீடு. குற்றத்தின் கண்களை பொறுத்தவரை 24 கட்டுரைகளை எஸ்ரா அவர்கள் எழுதியிருக்கிறார். சினிமாவை பற்றி சொல்லும்போது ஒவ்வொருத்தருமே ஸ்கிரீன் முன்னாடி உட்காரும்போது எனக்கு ஒரு கதை சொல்லுங்க என்ற மனோபாவத்தோட தான் உட்கார்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எஸ்ரா அவர்கள் இந்த 24 கட்டுரைகள்ல எதை மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். 1988-89 அந்த அகாடமிக் இயரில் ஆனந்த விகடன் சார்பாக மதுரையில் நான் ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர், விருதுநகரில் எஸ்ரா அவர்கள் ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர். 89ல் அவர் ஒரு சிறுகதை எழுதியிருந்தார், மழை நாட்கள் அப்படின்னு. அதுக்கு ஓவியர் மருது அவர்கள் ஒரு படம் போட்டிருந்தார். ஒரு செடி இருக்கும், அந்த செடியிலிருந்து நம்பராக உதுத்துட்டு இருக்கும். இவரோட கதை என்ன அப்படின்னா, ஒரு இடத்த நம்ம பார்க்குறோம், ஒரு நல்ல மழை பெய்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்த போய் பார்க்குறோம், அந்த இடம் ரொம்ப புதுசாக இருக்குது. இவ்வளோதான் கதை. அந்த விகடன் அப்படி புரட்டிட்டு போகிறவங்களுக்கு அந்த ஓவியம் அப்படி நிறுத்துது, அந்த கதையும் நிறுத்துது. வழக்கமான கதையில் வரக்கூடிய ஹீரோ வில்லன் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கதையினுடைய ஈரமும் இந்த கதையை எப்போ நினைச்சாலும் வரக்கூடிய ஒரு தூறல், இது 1989 எஸ்ரா அவர்கள் எழுதின கதை. கிட்டத்தட்ட 25 வருடங்கள் கழித்து அவர் 24 கட்டுரைகளில் கதைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னா எப்படிப்பட்டதையெல்லாம் கதைகளாக அவர் தேர்ந்தெடுத்திருப்பார் அப்படின்றது ஒரு கற்பனை. சினிமாவை பற்றி சொல்லும்போது ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க, காலத்தை பற்றின 2 விஷயங்கள் சொல்லுவாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள், இந்த ராமகிருஷ்ணர் அப்படின்ற பேருக்கே கதை சொல்லியாக ஒரு அடையாளம் இருக்கும் போல. நாராயணனும் நாரதரும் ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. நாராயணனுக்கு தண்ணி தாகம், நாரதர் அனுப்பிச்சு தண்ணி எடுத்துட்டு சொல்றாரு. அவர் ஒரு கிணத்தடிக்கு போறாரு. அங்கே ஒரு அழகிய பெண் இருக்கிறா, அவளை விரும்புகிறாரு. அவ எங்கள் அப்பாட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறா. போய் அப்பாட்ட பேசுகிறாரு, கன்வின்ஸ் பண்ணி மனம் முடிக்கிறாரு, பல குழந்தைகளை பெற்றெடுக்கிறாரு. அந்த பெண்ணினுடைய அழகு தேய்கிறது.
அவருக்கு இந்த அழகின் மீது தான் நாம் மோகம் கொண்டோமா அப்படின்ற ஒரு ஞானம் வருது. ஞானமும் உலக வாழ்க்கையும் சேரும்போது லௌகீக வாழ்க்கை குழப்பம் அடையுது. அவரால் சம்பாதிக்க முடியாமல் போகுது. குழந்தைகள் வறுமையில் இருக்கிறாங்க. தற்கொலை செய்து கொள்றதா முடிவுன்னு முடிவுக்கு வந்துட்டு அதே கிணற்றடிக்கு வந்து குதிக்க போறாரு. ஒரு சப்தம் கேட்குது, நாரதா தண்ணி கேட்டனே கொண்டு வந்தையா அப்படின்னு. இந்த அதிர்ச்சி படத்தை பார்க்கும் போதெல்லாம் இருக்கும். நமக்குள்ள ஒரு அக உணர்ச்சி காலம் இருக்கும், ஆனால் புற உணர்ச்சியாக வேறொரு காலம் இயங்கிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம் படிக்கும் போதெல்லாம் காலத்தை தட்டையாகவே பார்த்திருப்போம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு. ஆனால் காலம் அப்படி இருக்க மாட்டேங்குது. நான் வந்து இப்போ 2000வது வருஷத்தில் நீச்சல் பழகணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ 2017 ஜனவரியில் போய் நீச்சல் குளத்தில் விழுகிறேன் அப்படின்னா, நான் நீச்சல் அடிக்கிறது 2017லேருந்து 18 நோக்கியா இல்லை 2000 நோக்கியா? ரெண்டுமே தான். அதனால் காலம் ஒரு சுழற்சியாக இருக்குது. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ காலத்தின் பதிவாக திரைப்படங்கள் இருக்குது. இது ரெண்டுமே காலத்தை பற்றின இந்த தன்மைகள் திரைப்படத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. காலத்தை பற்றின பதிவுனா அது நிகழ்காலத்தின் பதிவாகவும் இருக்கலாம், இறந்த காலத்தின் பதிவாகவும் இருக்கலாம். சில திரைப்படங்கள் எதிர்காலத்தை பற்றியும் பேசுது. அடுத்தது இப்போ கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வம். இப்போ ஒரு தலைவர் பேசுகிறாரு அப்படின்னா தலைவர் பேசுகிறத தொண்டர்கள் கேட்பாங்க. ஆனால் ஒரு கருவறையில் இருக்கக்கூடிய கடவுளை பக்தர்கள்லாம் பார்க்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, தனக்கே உரிய கடவுளாக அவர்கிட்ட பேசுகிறாங்க. ஒரு கூட்டத்திலேயே ஒரு தனித்தன்மை வருது. இருட்டறையில் திரைப்படத்தை பார்க்கும்போது அதை மாதிரியான ஒரு அனுபவம். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த படம் ஒரே கூட்டத்துக்கு மத்தியில் தனித்தனி அனுபவத்தை தருது. இவருடைய முதல் கட்டுரையே வந்து லிட்டில் ரெட் ஃப்ளவர்ஸ் அப்படின்ற குழந்தைகள் படம் தான். அப்படியே பள்ளிக்கூடத்துக்குள்ள குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது நடக்கக்கூடிய அனுபவங்கள் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இந்த புத்தகத்தோட முதல் கட்டுரையாக அது அமைஞ்சிருக்கிறது. ஆனால் இந்த படத்தை பற்றி அவர் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, அது ஒரு சீன மொழி படம், சைனா தான் அந்த ஸ்கூலு, சைனாவில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் தான் அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படின்னு ஒரு புது டைமென்ஷன் கொடுக்குறாரு. அவரே வந்து அவருடைய 23வது கட்டுரையில் சொல்கிறாரு, லூயி புனுவல் அப்படின்ற இயக்குனரை பற்றின ஒரு படம், கனவும் நிஜமும் கலந்து திரைப்படத்துறையால் எப்படியெல்லாம் சாகசங்கள் புரிய முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமாக சொல்கிறார். அவருடைய ரெண்டாவது கட்டுரை இந்த புத்தகத்தில் அதுதான் குற்றத்தின் கண்கள் அப்படின்றது.
அதுதான் புத்தகத்தினுடைய தலைப்பாக வச்சிருக்கிறாரு. அதில் சுவாரஸ்யமானது என்னன்னா, பிரிட்டிஷ் நாட்டிலிருந்து நாசி படைகளை குழப்புவதற்காக என்ன பண்ணுறாங்க, இறந்து போன ஒரு மனிதனுடைய டெட் பாடி எடுத்து அவன் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது இறந்து போன ஒரு கப்பல் படை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான எல்லா எவிடன்ஸையும் உருவாக்கி கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஒரு டெட் பாடி போர்க்களத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியுமா அப்படின்றதுக்கு. ஆனால் அந்த டெட் பாடி வந்து சரிதானா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நாசிகள் வந்து ஒருத்தர் அனுப்புகிறாங்க. அவர் லண்டனில் போய் இந்த டெட் பாடியை பற்றி செக் பண்ணுறாரு. செக் பண்ணும்போது அதில் இருக்கிற லாண்ட்ரி பில்லு வரைக்கும் கரெக்டாக இருக்குது. அப்போ தான் அவருக்கு சந்தேகம் வருது, எப்படி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க முடியும், பர்ஃபெக்டாக இருந்தால் தப்பு இருக்குமே அப்படின்னு. ஓவியர் சந்துரு அவர்கள் அழகாக ஒன்று சொல்லுவார், ஒரு பென்சிலை சீவிக்கிட்டே இருக்கும்போது அதனுடைய கூர்மை அட்மாஸ்பியராக மாறிடும் அப்படிம்பாரு. அப்போ கூர்மை என்பதே மழுங்கலின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கிறதே சந்தேகத்தை உண்டாக்கும் அப்படின்றதும், மரணமடைந்த ஒருவருக்கு பெர்ஃபெக்ஷனை பற்றி சொல்கிறதும் வேறு எண்ணங்களை உருவாக்குவதாகவும் இருக்கு. மூணாவது கதை வந்து பொம்போலினியின் சிரிப்பு அப்படின்றது. அந்த கதை இப்போ திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கதையை ஒன் லைனாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதையோட ஒன் லைனை சொன்னால் ஒருவேளை பார்க்கணுன்னு இப்போ தோணலாம். எப்படின்னா, ஒரு நபருக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுது, கொடுக்கப்பட்டதுக்கப்புறம் அதிகாரமும் கொடுக்கப்படுது. அங்கீகாரமும் அதிகாரமும் கொடுக்கப்பட்ட நபரினுடைய ஆளுமை எப்படியாக இருக்கும் அப்படின்றதான் இந்த படத்தோட ஒன்லைனாக இருக்கு. நாலாவது வந்து இன்னொரு பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை, லூகாஸ் அவர்களை பற்றியது. இப்போ இந்த புத்தகத்தின் துணை இல்லாமலே இந்த படத்தை பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயம் கிடைக்காம போயிருக்கும், லூகாஸை பற்றின தகவல். அந்த படத்தோடைய ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரே நாளில் ஓடி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த கேமரா ஆப்ரேட்டராக இருந்தவர் தான் லூகாஸ். அவரை கூப்பிட்டு, ரொம்ப வருஷமாக ஆப்ரேட்டராக இருக்கிறீங்களே, இந்த படத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து அவருக்கு சிறந்த ஒளிப்பதிவாளர்னு ஆஸ்கர் அவார்டும் இந்த படத்துக்காக கிடைச்சிருக்கு. இவருடைய கட்டுரையின் வழியாக படத்தை பார்ப்பதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் இது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சொல்லுவாங்க, முதல் 10 நிமிஷம் ஒரு திரைப்படத்தில் நல்லா இருந்தால் தான் அந்த படம் நம்மளை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து வாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பின பெண், அவங்க வந்து எப்படி ஒரு விளம்பர மாடலாக உயர்ந்தார்கள் அப்படின்றத பற்றின ஒரு திரைப்படம் இது.
அவங்களோட இன்டர்வியூவை ரொம்ப முன்னாடி ரீடர்ஸ் டைஜஸ்டில் நான் படித்தேன். ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆப்பிரிக்காவில் ஒரு பெண் பருவம் அடைந்ததுக்கப்புறம் துருப்பிடித்த பிளேடால் நடக்கக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சையை பற்றினது. ஒரு நாளைக்கு 6000 பெண்கள் அந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. வாரிசும் அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண் பின்னாடி எப்படி ஒரு விளம்பர மாடலாக உயர்ந்தார்கள் அப்படின்றது தான் அவங்களோட உண்மை கதை. அதில் என்னன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வாரிசு அவர்கள் ஒரு பரந்த நிலப்பரப்பில் நடந்து போகிறத பற்றி எஸ்ரா அவர்கள் எழுதிட்டு, அந்த முதல் காட்சியிலேயே படம் நம்மை உள்வாங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் 10 நிமிடம் அல்ல, முதல் காட்சியில் கூட ரசிகனை உள்வாங்க முடியும் திரைப்படம் அப்படின்றதுக்கு இந்த கட்டுரை ஒரு உதாரணம். அம்மாவின் மௌனம் அப்படின்ற கட்டுரையில் அவர் சொல்கிறாங்க, ரொம்ப அவுட் ஆஃப் ஃபேஷன்னு சொல்லி தமிழ் சினிமா ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அம்மா மகன் பற்றின உறவு இது அப்படின்னு. இதில் என்ன ரொம்ப கவனிக்கத்தக்கதாக இருக்குன்னா, 2006 இது ஒரு நாவலாக வந்திருக்கு. ஜப்பானில் 20 லட்சம் பிரதிகள் இந்த நாவல் விற்று தீர்ந்திருக்கிறது. மிக குறைந்த ஜனத்தொகை உள்ள இடத்துல கூட புத்தகங்களினுடைய விற்பனையை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இருக்குது. அது நம்முடைய சமூகத்தில் இத்தனை கோடி பேர் இருக்கும்போது அப்போ புத்தக விற்பனை எப்படி இருக்கணும், அப்புறம் படம் ஏன் இப்படி இருக்குது என்பதற்கெல்லாம் இது ஒரு பதிலாக சொல்லலாம். அடுத்தது நூரி அவர்களை பற்றி சொல்கிறாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த கட்டுரையினுடைய தொடர்ச்சி மாதிரி இருக்குது. அவர் ஏன் நான் படத்தெல்லாம் ரொம்ப நல்லா எடுக்கிறேன் அப்படின்னா, ஆண்டன் செக்காவோட சிறுகதைகளை நான் படிச்சிருக்கேன், அதனுடைய பாதிப்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது குறுந்தொகை படிக்கும்போது கிளாஸில் ஆசிரியர் சொன்னார், ஒரு பையன் பொண்ணு, பையன் வேலைக்காக எங்கேயோ கிளம்பி போக போகிறான், பொண்ணு வந்து போக வேணான்னு தடுக்கிறா. பின்னணியில் என்ன இருக்கும்னா, காவிரியும் கடலும் சங்கமிக்கும். இந்த காவிரியில் பெண்கள் குளித்து போட்டு அப்படியே அந்த பூக்கள்லாம் இருக்கும். கடல்ல இருந்து மீன் காவிரிக்குள்ளே போக போகும், காவிரியிலிருந்து மாலைகள் கடலில் போய் இந்த தத்தளிப்பை பற்றி ஒரு பின்புலம் இருக்கும். அப்போ ஆசிரியர் சொன்னார், என்னென்னா அந்த பெண்ணினுடைய காதல் எண்ணம் தான் இந்த பூ. அந்த காலத்தில் மீனுன்றது வணிகம். இந்த மாலையும் மீனும் தத்தளிப்பதை ஏன் பின்னணியாக வச்சாரு அப்படின்னா, இந்த இடத்துல தான் காதலியின் மனசும் காதலனுடைய மனசும் இருக்கு அப்படின்னு இந்த படம் முழுக்க எஸ்ரா அவர்கள் சொல்கிறாங்க. உள் உணர்ச்சிகளெல்லாம் புற காட்சிகள்லேருந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இப்போ எஸ்ரா அவர்களும் நானும் வந்து பாரதியார் திரைப்படத்தை முதல் நாளே போய் பார்த்தோம். பாரதியாரினுடைய ஈமச் சடங்குக்கு வந்த மாதிரி தான் முதல் நாளில் 10 பேரோ நம்ம தான் இருந்தோம். இப்போ எஸ்ரா அவர்கள் படத்தை பார்த்துட்டு என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்ன கமெண்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குது படம், ஆனால் ஒரு கவிஞனோட வாழ்க்கையில் இரவு பொழுது ரொம்ப முக்கியமானது, அது அந்த படத்தில் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாரு. நூரி அவர்களினுடைய இரவு காட்சிகளை பற்றி அது எவ்வளோ துல்லியமாக இருக்குது, அது எவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்னு எஸ்ரா அவர்கள் சொல்லும்போது அன்னைக்கு அவர் பேசினது நினைவுக்கு வந்தது. இசையின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இந்த மக்சீம் கார்கி அவர்களுடைய ஜிப்சி எல்லாருமே வாசிச்சிருப்பாங்க. அதில் ஒரு இடம் வரும், ராத்தாவின் அழகை என்னால் வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது, வேண்டுமானால் ஒரு வயலின் கொடுங்கள் வாசித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு அடுத்து சொல்வார், நல்ல இசையை கேட்கும்போது இரத்த நாளங்கள் எல்லாம் சூடேறுது, ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும்னு தோணுது, அதுவும் கூட உலகத்திலே யாரும் சாதிக்காத ஒன்றை சாதிக்க வேண்டும் போல தோன்றுகிறது அப்படின்னு. மொசாட் பீத்தோவன் அவர்களை பற்றியெல்லாம் எஸ்ரா அவர்கள் எழுதிட்டு ஒரு படத்தை, இசை பற்றின படத்தில் சொல்கிறாங்க, சாதிக்க முடிஞ்சதை சாதிக்கிறதை விட சாதிக்கவே முடியாததை சாதிப்பது தான் சிறந்தது, அது இந்த படத்தை பார்க்கும்போது தோன்றுகிறது அப்படின்னு. அது உலக இலக்கிய வரிசையில் எஸ்ரா அவர்களுடைய எழுத்து எப்படி இருக்கிறது அப்படின்றதுக்கு இதையும் ஒரு உதாரணமாக சொல்லலாம். பிரான்சுவா த்ரூஃபோ அவர்கள் எடுத்திருக்கிற படங்களில் ஒன்றை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. விக்டர் ஹியூகோ எழுத்தாளரினுடைய, அப்போ ரொம்ப பிரபலம், அவருடைய மகள் அடேல் அவங்களோட காதலை பற்றினது. அது எப்படி சொல்லலாம்னா, அவர் 83 வயதில் இறந்து போகிறாரு. மிக புகழ்பெற்ற எழுத்தாளராக இருக்கிறாரு. பொதுவாக பெண்ணினுடைய காதலை அப்போ பதிவு பண்ணலை. இந்த பெண்ணை முதல்ல ஒரு பையன் விரும்புகிறான், அந்த பெண் அப்போ விரும்பலை. அதுக்கப்புறம் அவன் போயிடுறான். அந்த பையன் வாழ்நாள் முழுக்க அந்த பெண் வந்து அந்த பையனே ஃபாலோ பண்ணிட்டு போனது. இது ஒன்று. ஒரு கட்டத்தில் அந்த பையனை தான் திருமணம் செய்து கொண்டதாக அந்த பெண் நம்புனது. அவங்க அப்பா கூப்பிடும்போது கூட, நான் உனக்கு மகள் இல்லை, நான் இன்னாருடைய மனைவி என்று அந்த பெண் இருந்தது. மனநிலை பாதிக்கப்பட்டு விடுதியில் இருந்து இறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த கதையும் பாப்லோ நெருடா அவர்களினுடைய ஒரு வரி மாதிரி இருந்தது. இன்றிரவு துயர்மிகு வரிகளை நான் எழுதலாம் கவிதையில் ஒரு வாசகம் வரும். காதல் சுருக்கமானது, அதன் மறதி மிக நீளமானது. அது இந்த படத்தினுடைய முழுமையினுடைய சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததே சார்லஸ் டிக்கன்ஸ் அவர்களினுடைய காதலை பற்றியது. ஒரு எழுத்தாளரினுடைய உண்மை கதை அவருடைய எழுத்தை விட புதிராகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குது. 45 வயசில் அவர் வந்து 18 வயது எலன் அப்படின்ற பெண்ணை காதல் பண்ணுறதை பற்றின படம், உண்மை கதை. அதில் என்னென்னா, எலன் வயது 18, டிக்கன்ஸ் அவர்களுடைய மூத்த மகளுக்கு எலனை விட மூத்த வயது. அந்த கதையை படித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர்ற ஃபீலிங் வந்து ஒரு மௌனம் வருது, அப்படித்தான் தோணுது. அந்த லிட்டில் பிரின்ஸ் கதையில் எக்ஸுபரி அவர்கள் எழுதியிருப்பார், புதிரின் ஆளுமை மிதமிஞ்சி இருக்கும்போது பேச முடியாமல் போகிறது அப்படின்னு. அது இதில் தோணுது. இது வரைக்கும் இந்த 10 கட்டுரைகளுக்கு பிறகுதான் எஸ்ரா அவர்கள் நம்ம படமும் 10ஓட 11 இல்லை அப்படின்றதுக்காக 11வது கட்டுரையிலிருந்து இந்திய சினிமா, குறிப்பாக திதி அப்படின்ற கன்னட படத்தை சொல்லி தமிழ் சினிமா போக வேண்டிய பாதையை இது காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜிராவ் மஸ்தானி இந்த படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா, திதி வந்து கம்ப்ளீட் லோ பட்ஜெட்டு.
இன்னொரு படம் வந்து நல்ல பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. இரண்டுமே வந்து இந்திய சினிமாவுக்கு முக்கியமாக இருப்பதை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டுரையில் வந்து இமயமலையின் உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அந்தப்புறம் துறவிகளின் மடமாக மாற்றப்படுவதை பற்றின கதை கரு. அந்த கதை கருவை படிக்கிறதே ரொம்ப கவித்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஐ இன் the sky அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மெல்லாம் சொல்கிறாங்க கண்காணிப்பு கேமராவுக்கு கீழே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு தீவிரவாதிகளை பிடிக்க போகிறாங்க. வானத்திலிருந்து பிரிட்டிஷ் அமெரிக்க படையினர். ஒரு சின்ன பொண்ணு அங்கே ஏதோ விற்கிறதுக்காக வர்றா. இதுதான் கதை. இதை எஸ்ரா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வேணும்னே இந்த கதையை எடுத்திருக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் ரொம்ப கருணை உள்ளவர்கள் மாதிரியும் அமெரிக்கர்கள் எதை தொட்டாலும் அவசரப்படுகிறவர்கள் மாதிரியும் எடுத்திருக்காங்க. உண்மையில் இந்த விஷயத்தில் பிரிட்டிஷார் அமெரிக்கர் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள் அப்படின்னு இந்த கட்டுரையில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஷேக்ஸ்பியர் அவர்களுடைய மிகச்சிறந்த 10 திரைப்படங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. உரைப்பணியின் வழியாக உயிர் தப்பிக்கிற பயணம் பற்றின ஒரு இதில் ஒரு சிங்கிள் ஷாட் வருது. குட்டிகளோட வர்ற கரடி வந்து ஒரு ஆளை அடிச்சிருது. அந்த சீன் எப்படி யதார்த்தமாக எடுக்கப்பட்டுச்சுன்னு எஸ்ரா அவர்கள் பயணப்பட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க, நிஜமாவே ஒரு கரடி ஒரு ஆள் அடிக்கிற சீனை எடுத்து வச்சுருந்தாங்களாம். அந்த சீன் ரெஃபரன்ஸை வச்சுட்டு கிராஃபிக்ஸில் சிங்கிள் ஷாட்டில் பண்ண மிகச்சிறந்த தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை பற்றின வர்ணனை இருக்குது. எவரெஸ்ட் கனவு ஒரு 3D மூவியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி மணல் புயல் நேரத்தில் 2 புத்த பிட்சுக்கள் ஒரு பையனையும் பொண்ணையும் தத்தெடுத்து வளர்க்குறாங்க. வளர்க்குறது மட்டும் இல்லை, அவங்க 2 பேரும் வந்து புத்த பிட்சுக்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த எவரெஸ்ட் பயணத்தில் வந்து என்ன முக்கியம்னா, ஒருவேளை நம்ம ஊரில் படம் எடுத்திருந்தாங்கன்னா அந்த மலை உச்சியில் போய் கொடி நட்டதோடு முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வரும்போது உள்ள ஆபத்து, அதுக்கப்புறம் எத்தனை பேர் செத்து போனாங்கன்றதை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இயற்கையை தொடர்ந்து எதிர்கொள்ள வேண்டிய மனிதன் இயற்கையினுடைய சீற்றம் இதெல்லாம் கடந்து ஏன் போகிறான், இந்த புத்த பிட்சுக்கள் 2 பேரை தத்தெடுத்துட்டு அவங்க மேலே ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்றதை பார்க்கும்போது, வெளியில் இருக்கும் இயற்கையின் வேகத்தை விட நமக்குள் இயற்கை கொடுக்கக்கூடிய வேகத்தை கட்டுப்படுத்துறது அதை விட சிரம சாத்தியமானது என்ற எண்ணத்தை இந்த கட்டுரைகள் கொண்டு வந்திருக்கு. NFDC வந்து பெண்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து அமைப்பில் வந்து பெண் வர்றதை பற்றி இருக்கக்கூடிய நெருக்கடி, அவமானங்கள், அந்த நல்ல படம்லாம் டிவிடியில் கிடைக்குது என்பதை பற்றியெல்லாம் இதில் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு படத்தை சொல்லணும். மஞ்சி அப்படின்ற ஒரு படம் பீகாரில் வந்து நடந்த உண்மை கதை. அவரோட ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு போகும்போது ஒரு அடிபட்டு கூட்டு போகையில் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே இறந்துடுறாங்க. என்னென்னா ஒரு மலை வந்து தடையாக இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சின்ற நபர் தனி நபராக போராடி 22 வருடங்கள் ஒரு மலையில் 360 அடி நீளம் 30 அடி அகலத்தில் ஒரு பாதையை உருவாக்கியிருக்கிறார். அதை பற்றின ஒரு படம்.
அந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, போய் அவர்கிட்ட கேட்குறாரு ஒரு பத்திரிகையாளர், நான் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவான்னு. மஞ்சி சொல்கிறாரு, நீ ஏன் ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கக்கூடாதுன்னு. அவர் சொல்கிறார், அது ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு. நான் அந்த மலையில் ரோடு போடுறதை விட அது கஷ்டமானதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஆள் மனசு மாதிரி பத்திரிக்கை ஆரம்பிச்சிடுறாரு. எஸ்ரா அவர்கள் சொல்கிறாரு, இந்த சீனை பார்த்துட்டு நான் போய் வீட்டில் அழுதேன் அப்படின்னு. நான் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா நண்பர்களும் இதெல்லாம் நான் முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியும் போல அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு. ஒரு ஒலிம்பிக் வீரனை பார்க்கும்போது நாம் வெறுமனே கைதட்ட தான் முடியும். ஏன்னா அவனுக்கு சில தனித்திறமைகள் இருக்குது, சில வசதி வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதை போன்ற ஒரு ஏழை நபர் ஒரு சாதனையை செய்யும்போது பல்லாயிரம் பேருக்கு அது ஒரு தூண்டுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திரைப்படத்தினுடைய மிக முக்கியமான தன்மை இது அப்படின்னே தோணுது. ஏன்னா ஒரு திரைப்படத்துக்கு நாம் பார்வையாளராகத்தான் போகிறோம், எந்த புள்ளியில் நாம் பங்கேற்பாளராக மாறுகிறோம்ன்ற ரசவாதம் இன்னைக்கும் புரியாமல் தான் இருக்குது. இந்த 24வது கட்டுரை சார்லி சாப்ளின் அவர்களுடைய எ கிங் இன் நியூயார்க் என்ற படத்தை பற்றியது. ஒரு மிகப்பெரிய கோமாளிக்கு பின்னாடி அரசியல் சார்ந்து என்ன எண்ணம் இருந்தது என்பதாக இந்த கட்டுரை முடியுது. ஒரு பள்ளிக்கூடத்தில் தொடங்கி சாப்ளின் அவர்களை பற்றி தெரியாத ஒன்றை சொல்லி இது முடியுது. ரொம்ப அபூர்வமான புத்தகத்தில் ஒன்று அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ புகையிலையும் செடி தான், கஞ்சாவும் செடி தான், கரும்பு சக்கையிலேருந்து தான் மதுவும் தயாரிக்கிறாங்க. அதுக்காக ஒரு ஆள் மது குடிச்சிட்டு கஞ்சா புகைச்சிட்டு புகையிலையை சாப்பிட்டுட்டு இருந்தாருன்னா அவரை நாம் பியூர் வெஜிடேரியன்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி போதை வஸ்துக்களை திரைப்படத்தில் தர்றவங்களையும் சினிமாக்காரங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இந்த புத்தகத்தை பார்க்கும்போது தோணுது. இது குற்றத்தின் கண்கள் மட்டும் இல்லை, இந்த புத்தகத்தை கையில் வச்சுட்டா இந்த 24 படங்கள் மட்டும் இல்லை, இதுக்குள்ள நூற்றுக்கணக்கான படங்களை பற்றின குறிப்புகளை எஸ்ரா அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு வருடத்திற்கும் மேலாக நாம் கையில் வச்சுட்டு படம் பார்க்கக்கூடிய சினிமாவின் கண்கள் இந்த புத்தகம் என்றே தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.